ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி இளம்பிள்ளை போல் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குன்றியில் வைத்தடி போற்றுகின்றேனடி. வணக்கம். இன்றைய பதிவு, யார் ஜோதிடர் ஆவார்கள், யாருடைய ஜாதகத்தில் கிரக நிலைகள் நான் சொல்கிற அமைப்பில் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஜோசியத்தில் ஆர்வமும் அதை தொழிலாக எடுத்து செய்கிற அமைப்பும் அவங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது ஒரு சிலரை பாருங்க, அவங்க பொண்ணுக்கோ பையனுக்கோ வந்து ஜாதகம் பார்க்க ஆரம்பிப்பாங்க. அவங்க போய் பார்க்க பார்க்க ஆரம்பித்து ஜோசியங்கிட்ட பேசி பேசியே ஓரளவு பாதி அளவுக்கு ஜோசியர் கற்றுக்குவாங்க. அடுத்தது ஒரு சிலருக்கு பாருங்க, திருமணம் லேட் ஆகிட்டே இருக்கும். அவங்களுக்கு எதனால் நம்மளுக்கு திருமணம் லேட் ஆகுது அப்படின்னு ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி பண்ணியே ஜோசியராக வந்துடுவாங்க. ஒரு சிலருக்கு புத்திரபாகியம் கிடைக்கலையே அப்படிங்கிறது மாதிரி வருத்தத்திலே இருந்து ஜாதகம் பார்க்க ஆரம்பித்து ஆரம்பித்து அவங்களுக்கு ஜோசியத்து மேலே ஒரு ஈர்ப்பு ஒரு எண்ணம் வந்து அவங்க ஜோசியம் வந்துடுவாங்க, ஜோசியத்துக்குள்ளே வந்துடுவாங்க. இந்த மாதிரி வந்து கூட ஒரு சிலர் தொழிலை எடுத்து செய்ய முடியாது. படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் ஜோசிய மூல புக்குகள்லாம் வாங்கி படிப்பாங்க, கிளாஸ்க்கெல்லாம் போவாங்க, இந்த மாதிரிலாம் படிச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அதை தொழிலாக எடுத்து செய்யணும் அப்படிங்கிறத அவங்களால பயப்படுவாங்க. சரி, நம்ம தொழிலாக எடுத்து செஞ்சானா அது சரிப்பட்டு வருமா, வருமானம் அந்த அளவுக்கு கிடைக்குங்களா, இப்போ ஒரு வெளி ஒரு தொழில் செஞ்சிகிட்டு இருக்கேன், இப்போ அது மெயினாக அந்த தொழில் செஞ்சிட்டு இருக்கும்போது அதை விட்டுட்டு அப்படியே ஜோசியத்துக்கு வர முடியுங்களா அப்படின்லாம் சில பேர் கேட்குறாங்க. அவங்களுக்காக இந்த பதிவு நான் போடுறேன், சரிங்களா? இப்போது ஆர்வம், ஜோசியத்து மேலே ஆர்வம் வருது அப்படிங்கிறனா என்ன காரணம் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதி, சரிங்களா? இப்போ நான் இப்போ இந்த சார்ட்டில் வந்து உதாரண லக்னமாக விருச்சக லக்னத்தை கொடுத்துருக்கேன், சரிங்களா? அவங்க எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, இங்கே நான் உதாரண லக்னம் மட்டும்தான் கொடுத்துருக்கேன், சரிங்களா? இப்போது இந்த விருச்சக லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதியான குரு பகவான் அவர் வந்து வாக்காதிபதியாக வருவாங்க, சரிங்களா? லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதி அவர் வந்து ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தால் அவங்களுக்கு ஜோசியத்து மேலே ஆர்வம் வரும், சரிங்களா? அதே போல் வாக்குக்கு காரகனான புதன் பகவான் அவர் வந்து லக்னத்தில் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஜோசியத்துக்கு மேலே ஜோசியத்தை எடுத்து படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆர்வம் வரும். இங்கே புதன் வந்து லக்னத்தில் இல்லைன்னாலும் வந்து கேந்திர ஸ்தானத்தில் இருக்காங்களான்னு பார்த்துங்க. அதாவது லக்னத்துக்கு நாலு ஏழு பத்து இந்த மாதிரி கேந்திரத்தில் அவங்க ஜாதகத்தில் இருந்தாலும் அவங்களுக்கு ஜோசியத்து மேலே ஆர்வம் வரும், படிப்பாங்க. சரிங்களா? இப்போ இங்கே இரண்டாம் அதிபதி ஆட்சியாகவோ உச்சமாகவோ புதன் வந்து கேந்திரத்திற்கும் கேந்திரஸ்தானத்தில் இருந்தாவோ அவங்களுக்கு வந்து ஜோசியத்து மேலே ஈர்ப்பு வந்து படிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அவங்க வந்து தொழிலாக எடுத்து செய்வாங்களா? அவங்களால தொழில் செஞ்ச செஞ்ச ஆரம்பிச்சா அதில் அவங்களுக்கு வருமானம் வருங்களா? நல்ல பேர் சொல்கிற மாதிரி ஜோசியராக வருவாங்களா அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதுக்கும் சில கிரக நிலைகள் இருக்குது. இங்கே வாக்காதிபதி நல்ல நிலைமையிலும் அவங்களுக்கு இருக்கணும். புதன் நான் சொன்ன அமைப்பில் கேந்திர அமைப்பில் இருந்து அவங்களுக்கு இரண்டாம் அதிபதியோட லக்னத்துக்கு அவங்களுக்கு பத்தாம் அதிபதி சம்பந்தப்பட்டிருக்கணும். பத்தாம் அதிபதி வந்து கர்மஸ்தானாதிபதி ஆவார். அவரே தொழிலுக்கும் காரகர் ஆவார். வாக்காதிபதியோட பத்தாம் அதிபதி அவங்க ஜாதகத்துல சம்பந்தப்படுதான்னு பாருங்க. இப்படி சம்பந்தம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இப்போ நான் இங்க குரு போட்டிருக்கேன். இங்க பத்தாம் அதிபதி ஆட்சியாகவோ அல்லது இரண்டாம் இடத்திலேயோ அல்லது இரண்டாம் அதிபதியோட சாரமோ பார்வையோ ஏதாவது ஒரு விதத்துல பத்தாம் அதிபதிக்கு சம்பந்தம் இருக்கணும். சரிங்களா? அந்த ஜாதகருக்கு தொழிலா எடுத்து ஜோசியம் செய்யணும் அப்படின்னா இரண்டாம் அதிபதியோட பத்தாம் அதிபதி சம்பந்தப்பட்டிருக்கணும் அவங்களுக்கு. அதோட தொழிலுக்கு காரகரான சனி பகவானும் அந்த இரண்டாம் அதிபதியோட சம்பந்தப்பட்டிருக்கணும். அதாவது இரண்டாம் அதிபதியோட சாரத்திலேயோ சேர்க்கையிலையோ பார்வையிலையோ இந்த மாதிரி பத்தாம் அதிபதியும் தொழிலுக்கும் காரகரான சனி பகவானும் அந்த இரண்டாம் அதிபதியான வாக்காதிப வாக்காதிபதியோட சம்மந்தப்பட்டிருக்கணும். இந்த மாதிரி அமைப்பில் இருந்தானா அவங்களுக்கு ஜோசியத்து மேலே ஆர்வமும் அதை எடுத்து படிப்பாங்க, அதை தொழிலாகவும் எடுத்து செய்வாங்க. சரிங்களா? முக்கியமாக வந்து இந்த திஸ் இரண்டாம் அதிபதியோ புதனுடையோ பத்தாம் அதிபதியோ இவங்களுக்கு சனி பகவானோ இவங்க நாலு பேருடைய திசைகளாவது கண்டிப்பாக அவங்க ஜாதகருக்கு அந்த காலகட்டத்தில் நடக்கணும். அதாவது ஜோசியத்தை படிக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க தொழிலாக எடுத்து செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி நான் சொன்ன அமைப்பில் கிரகநிலைகள் இருந்து அவங்களுக்கு இரண்டாம் அதிபதியுடைய திசையோ பத்தாம் அதிபதியுடைய திசையோ அல்லது புதனுடைய திசையோ அல்லது சனி பகவானுடைய திசையோ இந்த நாலு கிரகங்களுடைய சம்பந்தப்பட்ட திசைகள் அவங்களுக்கு அந்த காலகட்டத்தில் நடக்கணும். நடந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களால ஜோசியத்தை ஆர்வமாக படிப்பாங்க, அதை எடுத்து தொழிலாகவும் அவங்க செய்வாங்க. சரிங்களா? இவங்க திசை நடக்கலை அப்படின்னா இந்த அதிபதிகளுடைய சம்பந்தத்தில் அந்த அவங்களுக்கு அந்த காலகட்டத்தில் திசை நடக்குதான்னு பாருங்க. அதாவது சம்பந்தம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இப்போ நான் சொன்ன வாக் இரண்டாம் அதிபதி பத்தாம் அதிபதி புதன் சனி இவர்களுடைய சாரத்திலேயோ பார்வையிலையோ சேர்க்கையிலையோ இது இது மாதிரி சம்மந்தப்பட்டு மற்ற கிரகங்கள் ஏதாவது திசை நடக்குதான்னு பாருங்க. அது மாதிரி நடந்தாலும் அவங்க ஜோ ஜோசியத்தை ஆர்வமாக எடுத்து கற்றுக்கலாம், அவங்க தொழிலாகவும் செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். சரிங்களா? மெயினாக வந்து வாக்காதிபதியோட பத்தாம் அதிபதி சனி சம்மந்தப்பட்டாதான் அவங்களுக்கு ஜோசியத்து மேலே ஆர்வமும் ஜோசியத்தை எடுத்து தொழிலாகவும் அவங்க செய்யலாம். சரிங்களா? இதுதான் ஒருத்தர் வந்து ஜோசியராக வர்றதுக்கு அமைப்பு. சரிங்களா? நன்றி, வணக்கம்.